பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்துடன் இவர்களை இன்று முதல் சத்ய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி, சத்ய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி, சத்ய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி நாமாங்கிதா என்று சொல்கிறீர்கள். சத்தியத்தை, அதாவது பிரம்ம பரமாத்மாவை விரதமாக கொண்டு அல்லது விரதத்தை உண்மையாக மேற்கொண்டு, பேருக்காகவோ புகழுக்காகவோ பட்டாடோபத்திற்காகவோ மேற்கொள்ளாமல், மிக முக்கியமான முகூர்த்தத்திலே குறைந்த அவகாசத்திலே நீங்கள் அனைவரும் நிறைந்து காணப்படுகிறீர்கள். மனதினாலேயும் நீங்கள் நிறைந்து காணப்படுவீர்கள் என்று நினைக்கிறோம். இந்த நேரத்திலே நீங்கள் எல்லோரும் உங்களுக்கான குரு வந்திருக்கிறார். அவருக்கான சிஷ்யர்களாக நீங்கள் அனைவரும் உங்களுடைய ஸ்ரத்தையை, உங்களுடைய பக்தியை, உங்களுடைய சமர்ப்பணா புத்தியை மேன்மேலும் அதிகரித்து கொண்டு இந்த ஞான பரம்பரையானது, தியாக பரம்பரையானது, சேவை பரம்பரையானது மேலும் மேலும் இந்த தேசத்திற்கும் இந்த தர்மத்திற்கும் இந்த சமுதாயத்திற்கும் உலகத்திலே விஸ்வசாந்தி ஏற்படுவதற்கும் కామకోటి పీఠం యొక్క గురు పరంపరలో ఆంధ్రత్వం, ఆంధ్ర భాషా చ ఆంధ్రదేశ స్వజన్మభూ తత్రాపి యాజుషీ శాఖ నాల్పస్య తపస ఫలమని చెప్పారు. అలా గొప్ప సుకృత పుణ్య పరిపాక విశేషం చేత ఈరోజు అక్కడి నుంచే ఎందరో మహానుభావులు అన్నట్టుగా ఇక్కడ మహానుభావులుగా ఈ త్యాగం యొక్క ఒక ప్రతీకంగా త్యాగం శిఖరంగా, సేవ యొక్క ప్రతిబింబంగా.